உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம்.
பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சைக்காரனாகூடே இருந்திட்டு போ. ஆனால் பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். பரலோகத்தில் ஒரு இடம் பிடிக்கிறவன் உலகில் இருக்கிற சகல மனிதர்களைக்காட்டிலும் பெரியவனும் பாக்கியசாலியும் தான். உலகில் நீ எப்படி இருக்கிறோம் எப்படி வாழுகிறோம் என்பது முக்கியமில்லை. பிச்சை.